இந்த வீடியோவில் சொல்லும் பொருளும்ல ஒலி வேறுபாடு அறிக்கை டாபிக். ஒலி வேறுபாடு அறிக்கையில் எழுபது முக்கியமான வினாக்கள் பார்ப்போம். இது வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான சிலபஸ். சிலபஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு கடைசியாக எக்ஸாம் பார்ப்போம். பாருங்கள், முதல் வினா, வலி என்பதன் பொருள் என்ன? வலி என்பதன் பொருள் ஆன்சர் உடல் வலி. வலி என்பது உடல் வலியை குறிக்கும். பாருங்கள், அதே மாதிரி வலினா காற்று, வழினா பாதை. ஸோ ஒலி வேறுபாடு அறிக்கையில் ஒரே இதுதான், வலி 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 வழி. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வரும், அதை மட்டும் பார்க்கணும். பாருங்கள், வலினா காற்று, வழினா பாதை. அடுத்த வினா, தாள் என்பதன் பொருள். தாள் என்பதன் பொருள் நாக்கு. அதே மாதிரி தாள், தாள்னா தாழ்பால், தாள்னா திருவடி. அடுத்த வினா, கிளி என்பதன் பொருள். கிளி என்பதன் பொருள் அச்சம். அதே மாதிரி கிளினா பறவை, கிழினா கோடு கிழித்தல். அடுத்த வினா, தலை என்பதன் பொருள். தலை என்பதன் பொருள் சிரசு அல்லது முதன்மை. சிரசுனாலும் தலைதான், முதன்மை, இரண்டு பொருள் வரும். பாருங்க, அதே மாதிரி தலைனா கட்டுதல், தழைனா இலை. அடுத்த வினா, அலை என்பதன் பொருள். அலை என்பதன் பொருள் கடல் அலை. அதே மாதிரி அலைனா புற்று, அழைனா அழைத்தல். அடுத்த வினா, ஒலி என்பதன் பொருள். ஒலி, ஒலினா சவுண்டு, சத்தம். அதே மாதிரி ஒளினா விளக்கு, ஒழினா நீக்கு. அடுத்த வினா, உலை என்பதன் பொருள். உலை என்பதன் பொருள் கொதிகலன். அதே மாதிரி உலைனா சேறு, உழைனா மான், உழைனா ஒரு வகை மான். அடுத்த வினா, கலை என்பதன் பொருள். கலை என்பதன் பொருள் வித்தை அல்லது கல்வி. அது மாதிரி கலைனா வேண்டாத செடி, ஸோ நீக்கு, கழைனா மூங்கில். அடுத்த வினா, சூழ் என்பதன் பொருள். சூழ் என்பதன் பொருள் கர்ப்பம். அதே மாதிரி சூழ்னா சபதம், சூழ்னா நெற்றி, சுற்றி கொள்ளுதல், சுற்றி வளைத்தல், அந்த மாதிரி வரும். அடுத்த வினா, உளவு என்பதன் பொருள். உளவு என்பது திரிதல். அதே மாதிரி உழவுனா வேவு பார்த்தல், உழவுனா பயிர் தொழில். அடுத்த வினா, வாள் என்பதன் பொருள். வாள் என்பது விலங்கின் உறுப்பு. அது மாதிரி வாள்னா கருவி, வாழ்னா உயிரோடு இரு. அடுத்த வினா, தாலி என்பதன் பொருள். தாலி. ஆன்சர் குழம்பு தாளித்தல். அது மாதிரி தாழினா குடம், தாலினா கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். அடுத்த வினா, விலை என்பதன் பொருள். விலை. ஆன்சர் விளைச்சல். விலை என்பது விளைச்சல். அது மாதிரி விழைனா முயற்சி, விலைனா மதிப்பு. அடுத்த வினா, இறங்கு என்பதன் பொருள். இறங்கு. இறங்குனா இறங்குதல்.
இறங்குதல்னா பிறரின் துன்பம் கண்டு இறங்குதல், அந்த மாதிரி பொருளில் வரும். அதே மாதிரி இறங்குனா கீழே இறங்குதல். அடுத்த வினா, இலை என்பதன் பொருள். இலை என்பது முற்றிய தளிர். ஸோ முற்றிய தளிரை தான் இலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இலைனா மெலிதல், இழைனா நூல். அடுத்த வினா, இறை என்பதன் பொருள். இறை என்பதன் பொருள் இறப்பு, இறந்து கருணை, அது மாதிரி இரக்கம் கொள்ளுதல் மாதிரி வரும், கெஞ்சுதல். அது மாதிரி பாருங்கள், இரனா இறப்பு. அடுத்த வினா, உறவு என்பதன் பொருள். உறவு என்பதன் பொருள் வலிமை. அதே மாதிரி உறவுனா சுற்றம், உறவினர். அடுத்த வினா, அரி என்பதன் பொருள். அரி என்பது வெட்டு. ஸோ அறிஞ்சிட்டு வா அந்த மாதிரி சொல்லுவாங்க, வெட்டு. அரினா தெரிந்து கொள். அடுத்த வினா, வாழை என்பதன் பொருள். வாழைனா இளம்பெண். அது மாதிரி வாழைனா மரம், வாழைனா மீன் வகை, வாழை மீன். அடுத்த வினா, அறிவை என்பதன் பொருள். அறிவை ஆன்சர் பெண். அறிவை என்பது பெண்ணை குறிக்கும். அது மாதிரி அறிவைனா தெரிந்து கொள். அடுத்த வினா, அறம் என்பதன் பொருள். அறம் என்பது ஒரு வகை கருவி. அது மாதிரி அறம்னா தர்மம். அடுத்த வினா, ஆற என்பதன் பொருள். ஆற என்பது நிறைய. அது மாதிரி ஆறனா தனிய, இந்த ரா வந்தால் தனிய. அடுத்த வினா, அரை என்பதன் பொருள். அறை என்பது பாதி. அது மாதிரி இந்த ரை வந்தால் வீட்டின் உள்ளிடம். அடுத்த வினா, இறை என்பதன் பொருள். இறை ஆன்சர் தீனி. அது மாதிரி இந்த ரை வந்தால் கடவுள். அடுத்த வினா, வலை என்பதன் பொருள். வலை என்பது மீன்பிடி வலை. இந்த லை வந்தால் பொந்து அல்லது வளையல். அடுத்த வினா, இரவு என்பதன் பொருள். இரவு ஆன்சர் இரவு நேரம். அது மாதிரி இந்த ரா வந்தால் இரத்தல். அடுத்த வினா, உரு என்பதன் பொருள். உரு என்பது உருவத்தை குறிக்கும் வடிவம். அது மாதிரி இந்த ரூ வந்தால் மிகுதி. அடுத்த வினா, இருப்பு என்பதன் பொருள். இருப்பு என்பது உலோகம். அது மாதிரி இந்த ரூ வந்தால் புதர். அடுத்த வினா, கரை என்பதன் பொருள். கரை என்பது கரையின் ஓரம் சொல்லுவாங்க, ஓரம். கரைனா ஓரம். அது மாதிரி இந்த ரை வந்தால் அழுக்கு. அடுத்த வினா, செரு என்பதன் பொருள். செரு என்பது செருக்கு, திமிர். இந்த ரூ வந்தால் வயல். அடுத்த வினா, கூரை என்பதன் பொருள்.
கூரை என்பது வீட்டின் முகடு. ஸோ வீட்டு முகடை தான் கூரைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ரை வந்தால் ஆடை, கூரைப்பட்டு நம்ம சொல்லுவாங்க ஆடை. அடுத்த வினா, உரல் என்பதன் பொருள். உரல் என்பதன் பொருள். உரல்னா தானியம் குற்றும் கருவி. அதே மாதிரி இந்த ரா வந்தால் துன்பம். அடுத்த வினா, ஈரல் என்பதன் பொருள். ஈரல் என்பதன் பொருள். ஈரல் என்பதன் பொருள் வருந்துதல். அதே மாதிரி இந்த ரா வந்தால் நெருக்கம். அடுத்த வினா, எரி என்பதன் பொருள். எரி என்பது நெருப்பை குறிக்கும், தீ. இந்த ரீ வந்தால் வீசு, எரி வீசு. அடுத்த வினா, உரை என்பதன் பொருள். உரைனா சொல்லுறது, சொல், அந்த மாதிரி வரும். இந்த ரை வந்தால் உரை மூடி. அடுத்த வினா, ஒரு என்பதன் பொருள். ஒரு, ஒருனா ஒன்று, ஒருனா பொருத்தல். இந்த ரூ வந்தால் பொருத்தல். அடுத்த வினா, ஊர என்பதன் பொருள். ஊர நகர. அது மாதிரி இந்த ரூ ஊரனா சுரக்க. அடுத்த வினா, ஏரி என்பதன் பொருள். ஏரி என்பது நீர்நிலையை குறிக்கும். அது மாதிரி இந்த ஏரி வந்தால் மரம் ஏறுதல். அடுத்த வினா, குருகு என்பதன் பொருள். குருகு என்பது அன்னத்தை குறிக்கும். குருகுனா அன்னம், பறவை. அது மாதிரி இந்த ரூ வந்தால் சுருங்கு. அடுத்த வினா, கரி என்பதன் பொருள். கரி என்பது அடுப்பு கரியை குறிக்கும். அது மாதிரி இந்த யானையும் குறிக்கும், கரி அல்லது அடுப்பு கரி. இந்த ரீ வந்தால் மாமிசம். அடுத்த வினா, தறி என்பதன் பொருள். தறி என்பதன் பொருள் அணித்துக்கொள், தரித்தல். ஸோ அது மாதிரி அணித்துக்கொள்னு வரும். இந்த தறி வந்தால் வெட்டு. அடுத்த வினா, கூரிய என்பதன் பொருள். கூரிய என்பதன் பொருள் கூர்மையான. இந்த ரீ வந்தால் கூரிய, சொல்லியபடி. அடுத்த வினா, பறவை என்பதன் பொருள். பறவை என்பது கடல். இந்த ரா வந்தால் பறக்கும் இனம், பறவை பறக்கும் இனம். அடுத்த வினா, அணை என்பதன் பொருள். அணை வந்து வரப்பு. மாதிரி இந்த நை ரெண்டு சுழி நை வந்தால் அத்தனை. அடுத்த வினா, ஆணை என்பதன் பொருள். ஆணை என்பதன் பொருள் கட்டளை. அது மாதிரி இந்த நை இரண்டு சுழி நை வந்தால் யானை. அடுத்த வினா, அரண் என்பதன் பொருள். அரண் என்பதன் பொருள் மதில். ரெண்டு சுழி நா அரண் வந்தால் சிவன். அடுத்த வினா, ஆணி என்பதன் பொருள். ஆணி என்பதன் பொருள் இரும்பு துண்டு. இந்த நீ ஆணி வந்தால் மாதம். அடுத்த வினா, செரித்தல் என்பதன் பொருள். செரித்தல் சீரணமாதல். அது மாதிரி இந்த ரீ செரித்தல் வந்தால் திணித்தல். அடுத்த வினா, நிறை என்பதன் பொருள். நிறை, நிறைனா வரிசை. இந்த ரை வந்தால் நிறை, நிறைத்து குவைத்தல்.
அடுத்த வினா மரம் என்பதன் பொருள். மரம்னா தருன்னு வரும். அது மாதிரி இந்த ரா மரம் வந்தால் வீரம். அடுத்த வினா பரி என்பதன் பொருள். பரி என்பதன் பொருள் குதிரை. அது மாதிரி இந்த ரீ வந்தால் பறித்து கொள்ளுதல். அடுத்த வினா பொறி என்பதன் பொருள். பொறி என்பதன் பொருள் நெல் பொறி. அது மாதிரி இந்த ரீ வந்தால் இயந்திரம், பொறி இயந்திரம். அடுத்த வினா அன்னம் என்பதன் பொருள். அன்னம் என்பதன் பொருள் மேல்வாய். அது மாதிரி இந்த நா வந்தால் பறவை, அன்னம்னா பறவை. மூணு சுழி நா வந்தால் மேல்வாய். அடுத்த வினா மரி என்பதன் பொருள். மரினா இறந்து போ, மரித்து போ, அந்த மாதிரி இற பொருள் வந்து இற. இந்த ரீ வந்தால் மான்குட்டி. அடுத்த வினா அனல் என்பதன் பொருள். அனல் என்பதன் பொருள் தாடி. அது மாதிரி இந்த நா ரெண்டு சுழி நா வந்தால் நெருப்பு. அடுத்த வினா விரல் என்பதன் பொருள். விரல்னா கை விரல். அது மாதிரி இந்த ரா வந்தால் வெற்றி. அடுத்த வினா என்ன என்பதன் பொருள். என்ன என்பதன் பொருள் நினைக்க. அது மாதிரி இந்த ரெண்டு சுழி நா வந்தால் கேள்வி. அடுத்த வினா ஆண் என்பதன் பொருள். ஆண் என்பதன் பொருள் பிள்ளை. அது மாதிரி ரெண்டு சுழி நா ஆண் வந்தால் பசு. அடுத்த வினா குலம் என்பதன் பொருள். குலம் என்பதன் பொருள் இனம். அது மாதிரி இந்த லா வந்தால் குளம், நீர்நிலை. அடுத்த வினா குழி என்பதன் பொருள். குழி என்பதன் பொருள் குளித்தல். இதுவே குழி இந்த ழி வந்தால் பள்ளம். அடுத்த வினா நலிவு என்பதன் பொருள். நலிவு என்பதன் பொருள் நோய். ஸோ உடல் நலிந்து போதல் நோய். இந்த லீ வந்தால் செறிவு. அடுத்த வினா ஊன் என்பதன் பொருள். ஊன் என்பதன் பொருள் சோறு. அதுவே ரெண்டு சுழி நா ஊன் வந்தால் மாமிசம். அடுத்த வினா எள் என்பதன் பொருள். எள் என்பதன் பொருள் சூரியன். அது மாதிரி இந்த இல் வந்தால் எண்ணெய் வித்து. அடுத்த வினா கிளவி என்பதன் பொருள். கிளவி என்பதன் பொருள் சொல். அதுவே கிழவி இந்த ழா வந்தால் முதியவர். அடுத்த வினா களி என்பதன் பொருள். களி என்பதன் பொருள் உணவு. அது மாதிரி இந்த லீ வந்தால் மகிழ்ச்சி களி. இந்த கழி வந்தால் கோல், தடி அல்லது மிகுதி. ஸோ மூணு பொருளை வரும். அடுத்த வினா குளவி என்பதன் பொருள். குளவி என்பதன் பொருள் வண்டினம். அது மாதிரி குழவி இந்த ழா வந்தால் அம்மி. அடுத்த வினா மால் என்பதன் பொருள். மால் என்பதன் பொருள் பெருமை அல்லது திருமால். அது மாதிரி இந்த லா வந்தால் இற, இறந்து போ, மால் இறந்து போ. அடுத்த வினா கழகம். கழகம் என்பதன் பொருள் கூட்டமைப்பு. அது மாதிரி கலகம் கேட்டாங்கன்னா சண்டை உருவாதல்.
அடுத்த வினா, வளம். வளம் என்பதன் பொருள். வளம் என்பதன் பொருள் திசை. அதுவே வளம் கேட்டாங்கன்னா செல்வம். அடுத்த வினா, அருமை என்பதன் பொருள். அருமை என்பதன் பொருள் சிறப்பு. அது மாதிரி இந்த ரூ வந்தால் நிலையின்மை. அடுத்த வினா, மறை என்பதன் பொருள். மறை தாமரை. அது மாதிரி இந்த ரை வந்தால் வேதம்.